ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகாபெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகராச்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில பாருங்க, எல்லா கிரக பெயர்ச்சியுமே தொடர்ச்சியா கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சிக்கும் நம்முடைய குரு சுக்கிரன் டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஆன்மீக பயணம் குறைந்த நாள் தான் ஆகுது. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு குரு பகவான் இருப்பார். அப்படிப்பட்ட குரு பகவான் கோயில் ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்றேன். மகா காஞ்சி பெரிய அனுகிரகத்தோடு எல்லாத்துக்கும் நல்ல விஷயம், நல்ல சிந்தனைகள் அனைத்து பேருக்கும் வரணும். இதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இந்த சுக்கிர பகவான் எப்ப பயிற்சி ஆகிறார் நல்லா பாருங்க. கரெக்டா ஜனவரி மாசம் 18ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப கேட்டை நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரத்துக்கு பயிற்சி ஆகிறார். பயிற்சியாகி பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் காலபுருஷனுக்கு 9வது ராசியில நிக்கிறாருங்க. சுக்கிர பகவான் காலபுருஷனுக்கு 9வது ராசி, 9ங்கன்ன பாக்கிய ஸ்தானத்துல. அப்ப நிறைய ராசிக்கு எது மாதிரி ஒரு பாக்கியத்தை கொடுக்க போறார். சுக்கிரபகவான் யாரு? மகாலட்சுமிங்க. நம்முடைய மகாலட்சுமி அதிபதி யாருன்னா சுக்கிரபகவான் அதிபதினா மகாலட்சுமி தான். எல்லாரும் பாருங்க, அந்த சுக்கிர தசையை நோக்கி நிறைய ஒரு சுக்கிர தசை வந்தா சந்தோஷப்படுவாங்க. சுக்கிரன் வந்துட்டாருன்னா உல்லாசம். நம்ம மனுஷனுக்கு என்னென்ன ஒரு மனிதனுக்கு ஆசை இருக்கோ அந்த ஆசையை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசை வச்சிருப்பீங்களே, லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும்னு சொல்லி, இந்த சுக்கிர பகவான் தான் அமைப்பு உள்ள கிரகம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தான் உங்க மனசுல உள்ள ஆசையில என்ன பலனா கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போவோம். பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய 1வது ராசி தான் இந்த மேசராசி. மேசராசியில பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம் உள்ள நபர்கள் மேசராசி என்பர்கள். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. பாருங்க, விடாமுயற்சி எடுத்து வெற்றியை தேடி போகக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். இது சரராசி.
சரராசினா வேகமா இயங்கக்கூடிய ராசி மேச ராசியை சொல்றாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்க ஃபாஸ்டா இயங்கக்கூடிய ராசி மேச ராசி என்பர்கள். அது மட்டும் இல்லைங்க, பொதுவாக இந்த ராசி பாருங்க, அதிபதி செவ்வாய் பகவான் வர்றாரா, இரத்தக்காரகன், பூமிக்காரகன். இப்ப மேசராசி என்பர்கள் எதுலையுமே உணர்ச்சி வசப்படுவாங்க. டக்குன்னு ஒரு வேலை கொடுத்தா அதை ஃபாஸ்டா பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம தர்ம சிந்தனை இருக்கும், ஒரு நிர்வாக பொறுப்பு. ஏன்னா உங்க ராசியில சூரியன் உச்சமாகிறாருங்க. உங்க ராசியில சூரியன் உச்சமாகறனால இதுலயுமே பாருங்க ஒரு நேர்மையான குணம் மேச ராசிக்கு மட்டும் அதிகமா இருக்கும். இதுலையுமே நேர் வழியில போகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தன்னம்பிக்கை விடாம நிறைய ஒரு முயற்சி இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க மேசராசி என்பர்கள். அப்படிப்பட்ட மேசராசி என்பர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தொடர்ந்து பாருங்க. நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சிக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய மேசராசி என்பது எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நான் போடக்கூடிய எல்லா வீடியோவும் பாருங்க, எல்லா வீடியோவும் சொல்லுவேன், ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப உங்களுடைய விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் இந்த கோச்சார பலன். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்தை திசாபுத்தி தான் மெயின். நீங்க உங்க ஜாதகம் பார்க்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு கல்வி, படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் கிரகம் இதுக்கப்புறம் வருது, இந்த டேட்டுக்கு அப்புறம் பாருங்க தொழில் நல்லா இருக்கும், ஏதாவது சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்துல உள்ள திசாபுத்தி வந்து சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், இது ஒரு பொது பலனா பாருங்க. அப்போ இந்த மேசராசி என்பவர்கள்லாம் வரக்கூடிய எதிர்காலம் எப்படி இருக்கும், சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்குறார் கரெக்டா பாருங்க. ஜனவரி மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி 18க்கு அப்புறம் ஒரு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது விருச்சிக ராசில இருந்து தனுசு ராசிக்கு வர்றார். அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், அப்ப எந்த மாதிரி அமைப்பு இல்லை. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அப்ப கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க பொதுவாக பாருங்க. உங்களுடைய ராசியில இருந்து பாருங்க, ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் இந்த காலகட்டத்துல. அடுத்து ஆறாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது கன்னிகா ராசியில 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க தனுசு ராசியில. 10ஆம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வாரு. அதாவது மகர ராசியில. 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது கும்ப ராசியில. 12ஆம் பாவத்துல பார்த்தோம்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல 2 கிரகங்கள் பயிற்சி ஆவாங்க. அதாவது பாருங்க, செவ்வாய் பகவான் பாருங்க கரெக்டாக பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் உச்சமாகிறார். 10ஆம் பாவம் வந்து திக்பலமா உச்சமாகிறார். உங்களுடைய அதிபதியோட சேர்ந்து கேந்திர யோகத்துல வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதி புதன் பகவான் பயிற்சி ஆகிறார். 2 கிரகம் மட்டும் தான் மாறுவாங்க, மற்றபடி எல்லா கிரக அமைப்பும் அதே இடத்துல தான் இருக்கும். இதுல என்ன ஸ்பெஷல்னா என்னை பொறுத்தவரை மேசராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாக போறார்.
உச்சமான தைரிய, அதாவது சனி பகவானுடைய வீட்டுல, அதாவது மகர ராசியில வந்து உச்சமாகிறார். மகர ராசியில உச்சம் போது நிறைய பேருக்கு பாருங்க, நிறைய நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா காலபுருஷனுக்கு 10வது ராசியில அவர் உச்சமாகிறார். கர்ம ராசியில, தொழில் ராசியில உச்சமாகிறார் செவ்வாய் பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பாருங்க, உங்களுக்கு எல்லாமே அனுகூலமா இருக்கு. 2ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் இடத்துல பாக்கியத்துல ஏறிட்டார். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், அந்த கிரகமும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்குது. அடுத்து பாருங்க, புதன் பகவான் உங்களுக்கு நோய், எதிரி, பகை, கடன், பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகமும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்குது. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பாருங்க, எல்லா கிரகமும் 9ஆம் பாவத்துல 10ஆம் பாவத்துல கேந்திர திரிகோணஸ்தானத்துல இருக்கும்போது இங்க நிறைய நல்ல பலனை மட்டும்தான் மேசராசி என்பவர்களுக்கு கொடுக்கணும். யாருமே கலியுகத்துல, இந்த கலியுகத்துல பாருங்க, கர்ம வினை இல்லாம யாருமே இருக்க முடியாது. கர்ம வினை இல்லாம யாருமே வாழ முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் கண்டிப்பா ஒரு கர்ம வினை கொடுத்துருப்பார். அந்த கால நேரங்கள் வரும்போது அந்த கர்ம வினை வேலை செய்யும். பிரச்சனை இல்லாம யாருமே வாழ முடியாது. எல்லா மனிதனுக்கும் ஒவ்வொரு கண்டிப்பா ஒவ்வொரு பிரச்சனைகள் வாழ்க்கையில கண்டிப்பா இருக்கும். அது அந்த நேர தசாபுத்தி வரும்போது அந்த பலவீனத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. அப்ப ஜாதகத்துல மெயினா என்ன பார்க்கணும்? நம்முடைய விதி ஜாதகம் நம்ம என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம், அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பரிகாரங்கள் ஒரு சில வழிபாடுகள் பண்ணும்போது எல்லாமே மாறும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. அது ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்குமே ஒரு நேரங்கள் வரும்போது அந்த கர்ம வினை வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினை தாக்கங்கள் கண்டிப்பா இருக்கும். பொதுவா பாருங்க, மேசராசி உங்க அதிபதி இதுக்கு முன்னாடி என்ன இருந்தாரு, 6ஆம் இடம் 7ஆம் இடம் தொடர்ச்சியாக ஒரு மாசமா மாறி மாறி வந்துகிட்டு இருந்தாரு. அப்ப எது மாதிரி ஒரு பலனை கொடுத்துருப்பாரு பாருங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய செலவை கொடுத்துருப்பாரு, குடும்பத்துல நிறைய செலவுகளை கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி பாருங்க, தாயுடைய உடல், இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, கலகம், ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்துருப்பாங்களே. இடம் பூமியா, வண்டி செலவு, வாகன செலவு, விரைய செலவுகள், டாக்குமெண்ட், இடத்துல பூச்சில பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகத்தை கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. வேலை உத்தியோகமே சரியா இருக்காதுங்க. ஒரு சில பேருக்கு வேலை உத்தியோகமே சரியான ஒரு அனுகூலம் இருந்திருக்காது. ஏன்னா அந்த கிரகம் வக்ரமானார், புதன் வந்து வக்ரமானாரா, அப்ப வேலை உத்தியோகம் இருக்கக்கூடிய முயற்சி, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க சரியாக அனுகூலம் இருக்காது. ஏன் தொழில் ஸ்தானமே சரியா ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. தொழில பணத்தை போட்டு விரயம் பண்ணியிருப்பாங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இல்லாம ஒரு சில தடைகளை கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. உடல் ரீதியாக நிறைய பேர் ஒரு சில மருத்துவ செலவுலாம் பண்ணியிருப்பாங்க. இப்போ உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாகறனால யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய யாருக்கெல்லாம் உடம்பு பிரச்சனை இருந்தாலும் சரி, இனிமே உடம்பு பிரச்சனை இருக்காது. மேசராசி என்பதற்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய முதல் பலன், உடல்நிலை சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அனுகூலமாக நிறைய ஒரு வெற்றியை நோக்கி நீங்க போறாப்புல வந்துடும். மேஷ ராசி என்பவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி தேடி வருது என்னை பொறுத்தவரை. இனிமே தடைகள் கிடையாது. அதே மாதிரி பாருங்க, சொந்தமா என்னை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபர்ஸ்ட் தொழில்.
தொழில் பண்ணணும் அப்படின்னா நிறைய தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. மிகப்பெரிய அனுகூலம் இருக்கும். தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. தொழில எதுவும் நான் பணத்தை போடணும், புதுசாக நான் ஸ்டார்ட் பண்ணா ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் இனிமே உண்டு. அதுவும் சூரிய பகவானோட சேர்ந்து உச்சமாகறாருங்க, அது மிகப்பெரிய பலம் பார்த்துக்குங்க. சூரிய பகவானோட சேர்ந்து உச்சமாகிறார், சூரியனுடைய சாரத்துல போறாரு, உத்திராடத்துல போறாரு. அதனாலதான் இங்க தொழிலை நம்ம நம்பி இறங்கலாம். ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு ஏதோ பட்டம் பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலம் கிடைச்சிடும் உங்களுக்கு. நீங்க எதிர்பார்த்ததை விட அரசாங்கத்துல நிறைய ஒரு முன்னேற்றம், நிறைய அனுகூலங்கள், வெற்றிகள் எல்லாமே உங்களை தேடி வரும். நிறைய பேருக்கு இனிமே தடைகள் இல்லை. அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, பயங்கரமா இருக்குங்க. என்ன பொறுத்த படிப்பு கல்வி இனிமே உங்களுக்கு தடை கிடையாது. கல்வி சம்பந்தப்பட்ட மாணவ மாணவிலாம் பாருங்க, நிறைய அனுகூலம் இருக்கு. மெயினா விளையாட்டுத்துறையில போறாங்க பாருங்க மேசராசி என்பர்கள், கண்டிப்பா நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. விளையாட்டுத்துறையில படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுத்துருவார். என்னை பொறுத்தவரையும் கல்விகள் தடை கண்டிப்பா வராது உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும். ஒரு வேலையில மாறணும், இல்லை ஒரு வேலை மாற்றம் பண்ணணும்னா கண்டிப்பா ஆல்ரெடி நீங்க பண்ணிருப்பீங்க. இப்ப பண்ணணும் ஆசை இருந்தா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தார். வேலை உத்தியோகம் சம்பந்தமாக உயர் பதவி ப்ரொமோஷன் வெயிட் பண்றீங்க, ப்ரொமோஷனே கிடைக்கல, எல்லாமே தடை பண்ணிட்டு இருக்குன்னா அந்த ப்ரொமோஷன் கண்டிப்பா இந்த நேரத்துல கண்டிப்பா கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு தலைமை பொறுப்பு கண்டிப்பா போயிருவீங்க. உங்களுக்கு எல்லாமே அனுகூலம் கண்டிப்பாக இருக்கும். லோன் கேட்குறீங்க, தொழில் கண்டி கேட்குறீங்க, லோன் கடன் உதவி கேட்கணும், கண்டிப்பா அந்த கடன் உதவியும் உங்க லோனும் கண்டிப்பா இருக்கும். நிறைய பேருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மர்ம உறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த காது மூக்கு தொண்டை சளி தொந்தரவு, இந்த தொந்தரவு இருக்கும். இனிமேல் உடல் பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. நல்ல ஒரு அனுகூலங்கள் கண்டிப்பாக உண்டு இந்த நேரத்துல. அதே மாதிரி அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நிறைய அனுகூலங்கள் இனிமே கிடைக்கும். நிறைய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. மெயினா திருமணத்துல உள்ள கலக பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள உள்ள பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒரு மன வருத்தங்கள் இருந்திருக்கும், இனிமே மன வருத்தம் இருக்காது. மன வருத்தம் இல்லாம ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் இனிமே கண்டிப்பா உண்டு. சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல ஏறி நேரம் 3ஆம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை பாக்குறாரு. அதனால இங்க எந்த ஒரு பிரச்சனையும் சுயசாரம் வாங்கியிருக்காரு. அதனாலதான் இங்க கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணம் நடக்காத அனைவருக்கும் திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். இல்ல இரண்டாவது திருமணம் அனுகூலமா இருக்கும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னா குழந்தைக்காரன் சூரியனோட சேர்ந்து இந்த செவ்வாய் சேர்றதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா 100க்கு 100% கண்டிப்பா உண்டு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை தடையா இருக்குன்னா அதுவும் சரியாகும். நிறைய பேருக்கு கண்டிப்பா பிரச்சனை இருந்திருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை சரியாகும். நிறைய வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கலாம். நிறைய பேர் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக போறாருங்க. அதனால கண்டிப்பா பண்ணிக்கோங்க.
இந்த சுக்கிர பெயர்ச்சியில நிறைய பேர் இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம் நிறைய பேருக்கு எடுத்தோடனே என்னுடைய முதல் இது வந்து இடம் பூமி தான். மேசராசி வந்தா தைரியமாக கடன் வாங்கியாச்சும் வாங்குங்க, உங்களுக்கு நிறைய அனுகூலம் கண்டிப்பா உண்டு. அப்ப வீடு, இடம், வெளிநாடு சார்ந்த விஷயம், வெளிநாடு போகணும், வெளியூர் போகலாம், நிறைய பேருக்கு அந்த மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். எதிர்பார்த்த லாபங்கள்லாம் பாருங்க சிறப்பா இருக்கும். வட்டி தொழில் பண்றவங்க, வாகன பிசினஸ் பண்றாங்க பாருங்க, மெயினாக ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க சொல்றேன், நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி கட்டிடத்துறையில உள்ளவங்க நல்ல அனுகூலத்தை கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் இனிமேல் தேடி வரும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும், எலக்ட்ரானிக் ஃபீல்டு சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். இது எல்லாமே நிறைய அனுகூலம் கண்டிப்பா உங்களுக்கு தேடி வரும். அதே மாதிரி பாருங்க, share marketing business, commission business, share marketing business எல்லாமே நிறைய லாபங்கள் இனிமே உண்டு. நிறைய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. இனிமே எந்த ஒரு தடையுமே இருக்காது. பொருளாதார வளர்ச்சி நீங்க மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இனிமே உண்டு. மெயினா நம்ம ஜாதகம் நிறைய கேட்கறது இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு அந்த யோகங்கள் இனிமே உண்டு, தடை வராது. லாட்ரி யோகங்கள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதக பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம், ஒரு முதல் நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, சாரி அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அஸ்வினில பிறந்தவங்க பாருங்க, இதுலயுமே பாருங்க பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். இவங்களுடைய குணங்களுமே பாருங்க பிடிவாத குணம் நிறைய, சகிப்புத்தன்மை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். வாழ்க்கையில ஒரு தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபரா இருப்பாங்க. இவங்க உண்டு வேலை உண்டு, இவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க, பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இயற்கையா ஞான அறிவு உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஞான அறிவு, அறிவுத்திறன் பயங்கரமா இருக்கும். ஒரு வேலையை பார்த்தாருன்னா அதை பார்த்த விட அந்த வேலையை கரெக்டா செய்யக்கூடிய நபர் அஸ்வினி நட்சத்திரம் தான். குதிரை போல் குணங்கள், எந்த வேலை கூட ஃபாஸ்டா போய் அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனையும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். மருத்துவர், டெய்லர், வெளிநாட்டுல வெளியூர்ல போய் வேலை பார்க்குறவங்க, ஆன்மீக சம்பந்தமா துறையில போறவங்க, மண் சம்மந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறையில வேலை பார்க்குறவங்க, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்ட்ல வேலை பார்க்குறவங்க, டெய்லர் வேலை பார்க்குறவங்க, இந்த கட் பண்றது, அதாவது இந்த கட் பண்ற வேலை எல்லாமே பார்க்குறது எல்லாமே பாருங்க இந்த துறையிலாக கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு லாபத்தை முன்னேற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. உங்களுக்கு இனிமேல் எதிரியே இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திர ரீதியாக 6ஆம் இடத்துல போயிருக்காரு. ஒரு சில பேருக்கு பாருங்க வயிறு செரிமான பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி தான் படிப்பு கல்வி மாணவர்களும் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அரசாங்க வேலை தொடர்பு சூப்பரா இருக்கு. அரசு மூலம் அனுகூலம், அரசாங்க தொடர்பு, தொழில் ஸ்தானம் சூப்பரா இருக்கும். ஏன்னா கேது பகவானி நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் போறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட கால்களை போறாரு. செவ்வாய் பகவான் ஒரு உச்சமாகிறாரு. அப்ப தொழில சூப்பரா இருக்கும். தொழில், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அரசாங்க வேலை கண்டிப்பா நிறைய பேருக்கு உண்டு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சியை தான் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு இந்த அஸ்வினத்துல பிறந்தவங்க. அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய ஆசைகள் இருக்கும் மனசுக்குள்ள. லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசை எண்ணங்கள் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே ஒரு நாகரிக குணம் இருக்கும் உங்கள்கிட்ட.
நாகரிக குணம் உங்கள்கிட்ட அதிகமா உண்டு. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்லா ஒரு முயற்சி பண்ணி நல்லா வெற்றி பாதை நோக்கி போகக்கூடிய நபர்கள் இவங்க தான். இவங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு நட்சத்திர அதிபதி பாருங்க, சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல போய் நிற்கிறாரு. இனிமே தாங்க உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு நிறைய ஒரு பிரச்சனை, தடை, ஒரு மனக்குழப்பம், மருத்துவ செலவு, உடல் ரீதியா பிரச்சனை, இது எல்லாமே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏன் வேலை உத்தியோகமே ஒரு சில நிறைய தடைகள் இருக்கும், நிறைய தாமதமாக பார்த்துருப்பீங்க. எல்லாமே ஒரு மந்தமான தன்மை. இதுக்கு முன்னாடி இந்த பரணியில பிறந்தவங்க சரியில்லாத டைம் சரியில்லை, எதிர்பார்த்தது எல்லாமே ஒரு ஸ்லோவா போணுச்சு. வீண் விவாதம், வீண் பிரச்சனை, வீண் வம்பு வழக்கு, இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடம்பு சம்மந்தப்பட்ட எல்லாமே இருந்துச்சு. இனிமே உங்களுடைய நட்சத்திர அதிபதி 9ஆம் இடத்துல போறதுனால உங்களுக்கு தன லாபங்கள் பயங்கரமா இருக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை எல்லாமே பாருங்க இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். தலைமை பொறுப்பு தேடி வருதுங்க. பரணியில பிறந்தவங்க இனிமேல் தரணி ஆளக்கூடிய திறமை இனிமே உண்டு. ஒரு தலைமை பொறுப்பு, தன்மானம், குடும்பம், வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை இனிமே பாருங்க, நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில சூப்பரா சுகபோகமா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாவது திருமணத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும். முதல் திருமணம் உள்ள பிரச்சனை சரியாகும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நிறைய பேர் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துவாரு. நகைக்கடை சார்ந்த விஷயம் வேலை தொழில் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்ல பிசினஸ் பண்றவங்க, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கவங்க, பெரிய ரெடிமேட் ஸ்டோர் வச்சு சேல்ஸ் பண்றவங்க, கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் போறவங்க, இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். மெயினாக அந்த சிற்பி லைன், ஓவியக்கலை எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இந்த வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை, உணவு சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே உங்களுடைய 9ஆம் இடத்துக்கு போறனால உங்களுடைய தந்தையோட சொத்து, தாயோடைய சொத்துக்கள், வீடு, இடம், பூமி எல்லாமே நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுவார். எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த நேரத்துல பயன்படுத்திக்கிங்க. அதாவது இந்த பரணிசில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் உள்ள நாள் தான் இந்த நாள். உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த டைமிங் இந்த சுக்கிர பேச்சு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க எதுலையுமே நேர்மையான நேர்வழி, இவங்களும் தனியா ஒரு வழி போட்டு போவாங்க. இவங்க யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க. தன் மனசுக்கு என்ன படுதோ அதை செய்யக்கூடிய கேரக்டர். தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. குடும்பத்தை எடுத்து நல்லா ஒரு பாசமா அந்தஸ்து கௌரவமா எடுத்துக்கூடிய நபர்கள் இவங்க தான். தன்மானத்துக்காண்டி எதையுமே இழக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே எது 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 வந்தாலும் சரி விடாமுயற்சி வெற்றியை கொடுக்க சொல்லுவாங்கல்ல, கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு நின்று தைரியமா நின்று பயணிக்கக்கூடிய நபர்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே எல்லாமே ஜெயமா வெற்றியா மாறுது. ஏன்? உங்களுடைய நட்சத்திர அதிபதி 10ஆம் பாவத்துல திக்பலம் ஆகிறார். இப்ப பண்ணணும் தொழில், கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்ப தொழில் இறங்கணும். இப்ப எதிர்பாராத உங்க பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ கண்டிப்பா தேடி வரும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, ஒன்னும் இடம் சம்பந்தமா வரும், இல்ல பூமி சம்பந்தமா வரும், ஏதாச்சும் ஒரு விஷயம் வண்டி சம்பந்தமா வாகனம் சம்பந்தமா இடம், இதுல உள்ள வில்லங்கம் பிரச்சனை எல்லாமே சரியாகும் பாருங்க. அரசியல்வாதிக்கு நிறைய ஒரு வெற்றிகள் கிடைக்கும். எதை தொட்டாலும் அரசியல்வாதிக்கு பாருங்க மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உண்டு.
ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. உத்தியோகத்துல உயர் பதவி நிறைய பேர் வெயிட் பண்றீங்களா? நிறைய பேர் ப்ரொமோஷன் வெயிட் பண்றீங்க, முதல்ல அவங்களாம் ப்ரொமோஷன் கிடைச்சிரும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு வரும். தொழில் சொந்தமா பண்றவங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கரெக்டா தசாபதி இப்ப இருந்து கார்த்திகை நட்சத்திரம் கரெக்டா உள்ள இறங்குனாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. தொழில புதுசா இது முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வரும். நல்லா லாபத்தை கொடுப்பார், நல்லா இன்கம் கொடுப்பார், நிறைய ஒரு வெற்றியை உங்க பக்கம் தேடி கொடுக்க போறாரு. கார்த்திகை நட்சத்திரம் இனிமே போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதை, ஒரு வெற்றியை நோக்கி நீங்க போக போறீங்க. ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு தேடி வருது. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். Share marketing, real estate business, IAS, IPS, police, இராணுவத்துறையில உள்ளவங்க நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இந்த காலத்துல கண்டிப்பா கிடைக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.